ஹாய் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? ஒரு கதை சொல்லட்டுமா? முன்னொரு காலத்தில் வெள்ளாகரா அப்படிங்கிற ஒரு நகரம் இருந்துச்சு. அங்கே ஒரு கிணறு இருந்துச்சு. அதை அங்கே இருக்கிற மக்கள் எல்லோரும் விஷிங் வெல் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அதாவது ஆசையை நிறைவேற்றும் கிணறு. பல வருஷமாக அது மக்களோட ஆசைகளை நிறைவேற்றி வருது. உதாரணமாக ஒரு சின்ன பொண்ணு அந்த கிணறு முன்னாடி நின்று எனக்கு ஒரு டெடிபியர் பொம்மை வேணும் ப்ளீஸ்னு கேட்டுச்சு. கிணத்துக்குள்ளே ஒரு நாணயத்தை போட்டுது. அடுத்த நொடி அவளுக்கு பின்னாடி ஒரு நபர் டெடிபியர் பொம்மையோடு நின்னார். சந்தோஷம் தாங்காத அந்த சின்ன பொண்ணு thank you well அப்படின்னு சொன்னான். இந்த மாதிரி மக்கள் தங்களுக்கு வேண்டியதை எல்லாம் அந்த கிணறுக்கிட்ட கேட்டாங்க. கிணறும் அதை நிறைவேற்றும். விஷிங் வெல் அதை அரசாங்க பராமரிப்பு இடமாக மாற்றினாங்க. அந்த கிணற்றுக்கு பக்கத்தில் ஒரு தபால் பெட்டி இருந்துச்சு. அதோட பேர் விஷ் வெல். நாளுக்கு நாள் மக்கள் கிணற்றோட தேவை அதிகமாக தேவைப்பட்டுச்சு. அந்த நகர மக்கள் கிணற்றுக்கிட்ட வந்து தங்களோட ஆசைகளை சொல்வாங்களாம். சுற்றுலா பயணிகள் அதை பார்த்து ஆச்சரியப்படுவாங்களாம். ஆனால் கொஞ்ச நாளில் அந்த விஷிங் வெல் சபிக்கப்பட்டதாக ஒரு வதந்தி பரவுச்சு. அங்கே வர்ற மக்கள் குறைஞ்சிட்டாங்க. அதுக்கு ஒருத்தர் மட்டும் ரொம்ப கவலைப்பட்டார். அவர் பேர் ஜோ. அந்த நகரத்தில் செய்தி வாசிப்பாளராக இருந்தார். ஒரு நாள் அவருக்கு ரொம்ப கஷ்டமான செய்தி ஒன்றை மக்களுக்கு சொன்னார். வணக்கம் மக்களே, நம்ம எல்லோருக்கும் பிடிச்ச விஷிங் வெல் அரசாங்கம் மூட போகிறாங்கன்னு. இதை மற்றவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. ஆனால் ஜோ ரொம்ப கவலையாக இருந்தார். பிரச்சனை என்னன்னா, விஷிங் வெல் கிட்ட மக்கள் தங்களோட எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி வந்துச்சு. எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுவது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? அதில் ஆபத்தும் இருக்குது. சில நிகழ்வுகள் அதனால் நடந்திருக்கு. ஒரு மாதம் முன்னாடி ஒரு பெண்மணி விஷிங் வெல் கிட்ட வந்து, இந்த நகரத்தில் நான் மட்டும் பூக்காரியாக இருக்கிறது எனக்கு பிடிக்கல, எனக்கும் பணக்காரியாக மாறணும், நிறைய பணம் இருந்தால் தான் நான் வேலை பார்க்க வேண்டாம். தன்னோட ஆசையை சொல்லி நாணயத்தை போட்டா. அதே மாதிரி ஒரு ஆண்மகன் கிணறுக்கிட்ட வந்து, நான் குண்டாகக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து சாப்பிட்றது கஷ்டமாக இருக்குது, நான் எவ்வளவு சாப்பிட்டாலும் குண்டாகக்கூடாதுன்னு கேட்டுக்கிட்டாரு. ஜோதா தனக்கு கூட ஒரு ஆசை இருந்துச்சு. யாருக்கும் தெரியாமல் இரவில் வந்து, ஹாய் விஷிங் வெல், உன்கிட்ட ஒன்று கேட்கணும், நான் ஒரு பயந்தாங்குழி, எனக்கு மெஸ்லின்னு ஒரு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவகிட்ட பேச பயமாக இருக்குது, நான் என்ன பண்ணாலும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிடு. தன்னோட ஆசையை முடிச்சு வச்சார். அடுத்த நாள் ஜோ கிட்ட மெஸ்லி தானாக வந்து ஹாய் ஜோன்னு சொல்லி சிரித்தாங்க. ஜோக்கு ஒரே ஆச்சரியம். என்னோட பேர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அதற்கு மெஸ்லி, நீங்கள் ரொம்ப காமெடியாக பேசுகிறீங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஜோ சந்தோஷம் தாங்க முடியல. அடுத்து பணக்காரி ஆகணும்னு நினச்ச அந்த பெண்மணி தன்னோட பூக்கடையை மூடிட்டாங்க. கட்டுக்கட்டாக பணத்தோட தன்னோட வீட்டிலேயே ரெஸ்ட் எடுத்தாங்க. அடுத்ததாக எவ்வளோ சாப்பிட்டாலும் குண்டாகக்கூடாதுன்னு நினச்ச அந்த ஆண்மகன் தூங்குற நேரம் தவிர மற்ற எல்லா நேரமும் சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தார். ஆனால் இதெல்லாம் கொஞ்ச காலம்தான். ஜோ வாழ்க்கையில் மெஸ்ஸி ஒரு அங்கமாக மாறிட்டாங்க. அதாவது மெஸ்ஸியோட முழு நேர வேலையும் ஜோ தான். ஜோவை ரசிக்கிறதா மாறிடுச்சு. ஜோ தன்னோட எல்லா செயலையும் மெஸ்லி மூக்க நுழைக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நகரத்தில் பூக்கடையே இல்லாமல் போயிடுச்சு. மக்கள் ஏங்க ஆரம்பித்தாங்க. அந்த பெண்மணிக்கு வாழ்க்கை சலிப்பு தட்ட ஆரம்பித்தது. எவ்வளவு சாப்பிட்டாலும் குண்டாகக்கூடாதுன்னு நினச்ச நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அந்த ஆண்மகன் மருத்துவமனையில் உடல்நிலை சரியில்லாமல் அனுமதிக்கப்பட்டார். ஆசைப்பட்டவர்களுக்கு எல்லாம் கொஞ்ச கொஞ்ச நாளில் தங்களோட ஆசை சலிப்பாக இருந்ததால் விஷிங் வெல் சபிக்கப்பட்டது. விஷிங் வெல்ல எல்லோரும் குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஜோ அப்படி பண்ணலை. ஏன்னா ஜோவோட அம்மா விஷிங் வெல்லை பற்றி நிறைய ஜோ கிட்ட சொல்லியிருக்காங்க. ஜோ விஷிங் வெல்லுக்கு என்ன ஆச்சுன்னு கண்டுபிடிக்க நினச்சாரு. ரொம்ப நாள் விஷிங் வெல் சுற்றி ஆராய்ச்சி செய்துட்டு இருந்தார். மெஸ்ஸியும் அவரை சுற்றியே இருந்தாங்க வழக்கம் போல். விஷிங் வெல் மூடப்படக்கூடாதுன்னு அவர் ஆசைப்பட்டார். விஷிங் வெல்லை பற்றி ஜோ என்ன தெரிஞ்சுக்கிட்டாருன்னா, நியாயமான ஆசைகளை அந்த வெல் நிறைவேற்றுது. இதை எடுத்து சொல்லவும் அந்த நகரத்து மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லோரும் அந்த விஷிங் வெல்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. திரும்பவும் விஷிங் வெல் ஒளி வீச தொடங்கிருச்சு. விஷிங் வெல் பழைய நிலைமைக்கு திரும்பிருச்சு. சரியான விஷயங்களுக்கு ஆசைப்படணும். இனி நமக்கு வேணுங்கிற ஆசை எல்லாமே கேட்காம சரியான விஷயங்களை நினச்சி சரியான விஷயங்களுக்கு ஆசைப்படுவோம்னு சொன்னார். மெஸ்ஸியும் கேட்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு மெஸ்ஸி கனவுல இருந்து முழிச்சது போல் ஜோவை பார்த்து, யார் நீ, நான் இங்கே என்ன பண்ணுறேன்னு கேட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஜோ சிரிச்சிட்டு விட்டுட்டாரு. மேலும் தவறான வேண்டுதல் செஞ்ச பூக்காரி வாழ்க்கையும் பழைய நிலைமைக்கு திரும்பிடுச்சு. மருத்துவமனையிலிருந்து அந்த வாலிபன் சரியாகி வீடு திரும்பிட்டான். அதற்கப்புறம் சரியான ஆசைகளை மட்டும் அந்த கிணறு நிறைவேற்றியது. ஜோவும் அந்த நகரத்து மக்களும் விஷிங் வெல்லோட தங்களோட நட்பை தொடர்ந்தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க friends.
Keep supporting. Thanks for வாட்சிங்.